அக்கா வணக்கம். உங்கள் பேர், ஊர்?
என் பேர் பரிமளா, ராந்தம் ஊராட்சி, திருவண்ணாமலை மாவட்டம்.
நீங்கள் என்ன பயிர் அதிகமாக பண்ணுவீங்க?
நாங்கள் மல்லியும் பட்டன் ரோஸும் வச்சுருக்கோம்.
அதில் என்ன பிரச்சனை அதிகமாக வந்துச்சு உங்களுக்கு?
மல்லியில் வந்து அதிகமாக என்னென்னா மொட்டு புழு தான் அதிகமாக இருந்துச்சு, லப்பர் பேனு. அது நாங்கள் கண்ட்ரோலே ஆகலை இந்த காற்றுல. இப்போ சக்கரவர்த்தி சார்ஸ் வந்து அக்ரி பார்த்துட்டு சொன்னார்.
ம்.
அவர் பார்த்துட்டு சொல்லும்போது இந்த ரெண்டு மருந்து யூஸ் பண்ணோம்.
ரோஸில் என்ன பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு?
ரோஸில் வந்து பேன் அதிகமாக இருந்தது, மொடக்கு அதிகமாக இருந்துச்சு.
ஆ.
அது
இப்போ அதுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணீங்க? ஒரு அக்ரி சொல்லி இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணீங்களா?
அது நாங்கள் எப் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணோம்.
எப்படி இருந்துச்சு?
ஆ ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. நாங்கள் எப்போவுமே ரெகுலராக வந்து ஒரு ஆறு நாளைக்கு ஏழு நாளைக்கு ரெண்டு டோஸ் கொடுப்போம். இவர் சொன்ன இந்த ப்ராடக்ட் அடிச்சதுலேருந்து நாங்கள் ரெண்டு மருந்து இருந்தது இப்போ ஒரு மருந்து தான் அடிக்கிறோம். அது மாதிரி சைஸ் நல்லா பெருவட்டாக இருக்குது, கலர் நல்லா கலர்ஃபுல்லாக ரெட்டாக சூப்பராக இருக்குது. அது மாதிரி மல்லியும் நல்லா பெருசு பெருசாக நல்லா கலராக நல்லா இருக்குது. நல்ல ரிசல்ட்டு.
இப்போ நீங்கள் சொல்கிறது இந்த ருக்சோ பயோடெக் கூட இந்த அல்மேட்டியும் இன்ஃபினிட்டியும் யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மற்ற விவசாயிகளுக்கெல்லாம் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவோம். நாங்கள் பெற்ற இன்பம் எல்லாரும் பெருகணும்.
இன்பம் பெருக வையகம்.
இல்லை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ரொம்ப thanks Parimala அக்கா, ரொம்ப நன்றி.
ம் ரொம்ப thanks.
நன்றி.